ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத்தயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். கன்யர் சுவாதிபோம் வந்தே ஸ்ரீ பூதபுரிவாசினம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீமத் வரத சமட்சகம் எதிராஜ மடாதீஷம் ஸ்ரீ பூதபுரிவாசினம் கிருபாமாத்திர பிரசன்னாரியம் வந்தே வரத தேசிகம். ராமானுஜருடைய நூற்றந்தாதியை அனுபவிக்க வந்திருக்கின்ற அனைத்து அடியார்களையும் அடியேன் வருக வருகவென்று இப்பதிவிலே வரவேற்கின்றேன். பாசுரம் 3. பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி பூரியரோடுள்ள சுற்றம் புலர்த்தி பொருவருஞ்சீர் ஆரியன் செம்மை ராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. தான் ஒருத்தர்கிட்ட திருமந்திரத்தையும் துவயத்தையும் பகிர்ந்துக்க முடியல அப்படின்னுட்டு திருவரங்கத்து அமுதனார் தன் நெஞ்ச பார்த்து சொல்றாரு. வா, யாருமே இதை பகிர்ந்துக்க வரல, நீயும் நானும் பகிர்ந்துக்குவோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெஞ்சை பார்த்து வா, நம்ம அவனுடைய திருநாமங்கள், ராமானுஜருடைய திருநாமங்களை நம்ம சொல்லுவோம் அவன் நாமங்களே அப்படின்னு சொல்லி நெஞ்சை பார்த்து கூப்பிடுறார். நம்ம நெஞ்சு தான் கண்ட இடத்துல அலைஞ்சிட்டு இருக்குமே, இவ கூப்பிட்ட உடனே சரின்னு அது ஒத்துக்கிட்டு வருது. சரி அப்படின்னு ஒத்துக்குது. ஒத்துக்கிட்டு இந்த ராமானுஜனுடைய சீலம், அவருடைய நல்ல குணங்களை அப்படியே மனசு அது நினைச்சு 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 அந்த நெஞ்சை பார்க்குது. நெஞ்சை பார்க்க பார்க்க அதுலேயே ஆழ்ந்து போயிடுது அந்த மனசு. அந்த மனசு ராமானுஜருடைய அந்த சீரிய குணத்திலேயே, நல்ல குணத்திலேயே உள்ள நுழைஞ்சு உள்ள போயிடுது. அதை பார்த்த உடனே இது நம்ம பேச்சு கேட்குமா கேட்காதா அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருந்தாரு அமுதனார். ஆனா இப்ப பார்த்தா இது அழகா உள்ள போகுது, ராமானுஜரை அனுபவிச்சுட்டு இருக்கு. அது பார்த்தோன்னா அவருக்கு ஒரு வியப்பு வந்துடுது. வியப்பு வந்த உடனே அடுத்து அந்த நெஞ்சுக்கு ஒரு வணக்கம் சொல்றார். ஆகா, நான் சொன்னதை கேட்டு அதுபடி நீ போயிட்டு இருக்கியே அப்படின்னு அதுக்கு ஒரு வணக்கமும் ஒரு thanks சொல்றார். என்னன்னு கேட்டாக்கா, பேரியல் நெஞ்சே கூப்பிடுறாரு. பெருந்தன்மையுடைய மனமே, உனக்கு இவ்வளோ பெருந்தன்மையா, நான் சொன்ன பேச்சு நீ கேட்க மாட்ட அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனா நீ என்ன பண்ணியிருக்க, நான் சொன்னதை ஏற்றுக்கிட்டு ராமானுஜருடைய குணத்திலேயே ஆழ்ந்து போயிட்டியே, அதனால பெருந்தன்மையுடைய மனமே, எம்பெருமானாருடைய சீல குணத்துல நீ உள்ள போனதுனால அந்த எம்பெருமானாருக்கு யார் அடியார்களோ அவங்க கூடயும் இது உள்ள போகுதான் மனசு. ராமானுஜருடைய குணத்துல மட்டும் இல்லை, அவருக்கு யார் அடியார்களா இருக்காங்கோ அவங்க குணத்திலையும் இது உள்ள போய் நுழைஞ்சு பார்க்குது இந்த மனசு. எட்டெழுத்தும் கற்று உற்றது உன் அடியார்க்கு அடிமை அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொல்லியிருக்காரு. அது மாதிரி இந்த நெஞ்சை பார்த்து சொல்றாரு, பெருந்தன்மையுடைய நெஞ்சை நான் ஒண்ணுதான் சொன்னேன், ராமானுஜர் மட்டும் நீ அவருடைய குணத்தை பின்பற்றுன்னு சொன்ன, ஆனா நீ என்ன பண்ணிட்ட, அவருடைய அடியார்களையும் சேர்த்து நீ வந்து அவங்களுக்குள்ள போயிட்டியே நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரியல் நெஞ்சேன்னு கூப்பிடுறாரு. அதை பேய் பிறவி பூரியரோடு உள்ள சுற்றம் புலர்த்தி. பேய்ப்பிறவி, பேய்ப்பிறவினா அசுரகுணம், அசுரகுணம், தீய அசுரகுணம். அதுல பிறந்த பொல்லாதவர்கள், பூரியரோடுள்ள பொல்லாதவர்கள், அசுர இனத்தில பிறந்து பொல்லாதவருடைய உள்ள அவர்களோடு உள்ள தொடர்பை அறவே தொலைத்து விட வேண்டும். பேய்ப்பிறவி, இந்த பிறவியே நமக்கு வந்து நல்ல பிறவி கிடையாது, பேய்ப்பிறவி. இந்த பிறவியிலே தாழ்ந்தவர்களோட சேர்ந்து அவங்க கூட சேர்ந்து கெட்டு போகாம இருக்கணும். அதுக்காக வேண்டி அதை நீ வந்து சேராம நீ தொலைச்சிட்ட, தொலைச்சிட்டு நல்லபடியா திருந்தி வந்துட்ட அப்படின்னு சொல்றாரு. சுற்றம்னா தொடர்பு. கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம், ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர்வாள் இலங்கை அப்படின்னு பெரியாழ்வார் சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலோட்டம் கூட சேர்த்திக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொடர்பை எல்லாம் துண்டித்து விடுகிறது இந்த மனசு. பொறுவரும் சீர், பொறு கூட்டல் அரும் கூட்டல் சீர் அப்படின்னு பிரிக்கணும். ஒப்பு இல்லாத மங்கள குணங்களை உடைய பொறு அரும் சீர், ஒப்புமை சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல மங்கள குணங்களை உடைய ஆரியன். ஆரியன்னா சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவன், ஆச்சாரியன் அர்த்தம். இதுல உபதேச ரத்தனமாலையில நம்முடைய மணவாள மாமுனிகள் சொல்லியிருக்காரு, தன் ஆரியனுக்கு தான் அடிமை செய்வது அவன் இந்நாடு தன்னில் இருக்கும் நாள்.
அந்நேர் அறிந்தும் அதில் ஆசையின்றி ஆச்சாரியனை பிரிந்திருப்பாரார் மனமே பேசு அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த இடத்துல ஆரியனுக்கு தான் அடிமை செய்து, அப்ப அந்த ஆரியன் என்பவர் யார்? ஆச்சாரியன், குரு அப்படிங்கிற பொருள்ல வரக்கூடியவர். எம்பெருமானார் திருவேங்கடமுடையானுக்கும் ஆச்சாரியனாக கொல்லப்பட்டார். ஏன்னா திருவேங்கடமுடையாருக்கு அவர் வந்து சிவனா முருகனா பெருமாளான்னு ஒரு அந்த சக்கரவர்த்தி காலத்துல, தொண்டமான் சக்கரவர்த்தி காலத்துல ஒரு குழப்பம் ஏற்பட்டது. அப்ப ராமானுஜர் தான் தீர்த்து வைக்கிறார். அதனால்தான் அப்பனுக்கு சங்காழி அளித்த பெருமான்னு சொல்லுவாங்க இவரை. அந்த திருவேங்கடமுடையானுக்கு சங்கு சக்கரங்களை கொடுத்தவர் யார்? நமக்கு சங்கு சக்கரங்களை பொறிப்பாங்க, முத்திரையிடுவாங்க, சமாசிரயம் பண்ணுவாங்க. ஒரு ஆச்சாரியன் தானே ஒரு சிஷ்யனுக்கு பண்ணணும். அதே மாதிரி இந்த திருவேங்கடமுடையான் தான் பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணனுங்கிறத நிலைநாட்டுறதுக்கு சங்கு சக்கரங்களை அவர்கிட்ட வைக்கிறாரு. வச்ச உடனே பெருமாள் அதை கையில் எடுத்து வச்சுக்கிறார். அப்போ இது சிவனும் அல்ல முருகனும் அல்ல, இது ஸ்ரீமன் நாராயணன் தான் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடம், அந்த ஒரு சின்ன ஒரு கதை, சுருக்கமான கதை. அந்த காலத்துல திருவேங்கடமுடையான வந்து திருமலையில் எழுந்தருளி இருப்பவன் ஸ்ரீமன் நாராயணன்னு சொன்னாங்க. ஒரு சிலர் இல்லை முருகன், ஒரு சிலர் இல்லை சிவன் அப்படின்னு எல்லாம் ஒரு குழப்பமான சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில ராமானுஜர் அங்க போறாரு. அப்போ ஒரு தீர்வு காணலாம் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சிவனா அல்லது பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணனா அப்படின்னு சொல்லி ஒரு தீர்வு காணலாம்னு சொல்லிட்டு, நீங்க வந்து சிவனுக்குரிய அந்த ஆயுதங்கள் எல்லாம் வையுங்கோ, அந்த உடுக்கை, அந்த சூளம் அதெல்லாம் அங்கே வையுங்கோ, அந்த டமனகம்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் அங்கே வையுங்கோ, இந்த பக்கம் வந்து சங்கு சக்கரம் இந்த ஆயுதம் ரெண்டும் நான் அங்கே வைக்கிறேன். பெருமாள் வந்து உண்மையிலேயே இந்த சிலை சிவனாக இருந்தால் அந்த சிவனுக்குரிய ஆயுதங்களை கையில் எடுத்துக்கிட்டோம், இல்லை ஸ்ரீமன் நாராயணனா இருந்தால் சங்கு சக்கரங்களை கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சுட்டு அந்த கருவறையை நல்லா இழுத்து பூட்டி சீல் வச்சு எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. சுற்றி காவல் இருக்காங்க, யாரும் உள்ளே போயிடக்கூடாதுன்னு. விடியுது. விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தாக்கா உள்ள பெருமாள் கையில் சங்கு சக்கரம் ரெண்டும் இருக்கு. அப்போ அவருக்கு அந்த சங்கு சக்கரத்தை அளித்தவர் யார்? நம்முடைய ராமானுஜர் தான். அதனால இவருக்கு அப்பனுக்கு சங்காழி அளித்த பெருமான்னு பேர். அதனால இவர் ஆச்சாரியனாகிறார். திருவேங்கடமுடையானுக்கும் ஆச்சாரியனாக கொல்லப்பட்டவர் தான் நம்முடைய ராமானுஜர். செம்மை, செம்மைனா மனம், மொழி, மெய், இந்த மூணுல ஒரு ஒழுங்கு இருக்கணும். சொல்ற வார்த்தையும் சரி, மனசுலையும் சரி, உடலாலும் சரி, ஒரு ஒழுங்கு முறையோடு இருக்கணும். கரெக்டாக இருக்கணும். எதுலேயும் அதில் யாரும் எந்த குற்றமும் கண்டுபிடிச்ச கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். அப்படிப்பட்ட செம்மை ராமானுச முனிக்கு முனினா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இறைவனுடைய திருநாமங்களை மனனம் செய்து கொண்டே இருப்பவர். எப்பவும் அதை சொல்லிட்டே இருக்கிறவங்க, எப்பவுமே அது விடாது எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே அவருடைய பாசுரங்களை சொல்லிக்கொண்டே இருப்பவர் தான் முனின்னு சொல்றது. அப்படி என்னைக்குமே சொல்லிக்கொண்டு என்றுமே எப்பொழுதுமே சொல்லிக்கொண்டு இருக்கிறவர் ராமானுஜர். அந்த ராமானுஜருக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார். அவர் மேல அன்பு மேலிட்டு கொண்டு அவர் மீது மிக்க அன்போடு அவருக்கு தொண்டு செய்கின்ற அடியார்கள் யாரு? முதலியாண்டான், எம்பார், கூரத்தாழ்வான், பட்டர் போன்றவர்கள் எல்லாம் அவர்களுடைய அடிக்கீழ், ராமானுஜருடைய அடி மட்டுமல்ல, திருவடி மட்டுமல்ல, அவருக்கு தொண்டு செய்கின்ற அந்த அவருடைய சீடர்களுடைய திருவடி கீழே என்னை சேர்த்ததற்கே, என் தலையில் அவர்களுடைய திருவடிகளை ஆபரணமாக வைத்து கொண்டதற்கே. இப்போ ராமானுஜருடைய திருவடிகள் தலைக்கு ஆபரணமா வச்சுக்கிறாரே, அது மட்டும் இல்ல, அவருக்கு தொண்டு செய்கின்ற அவருடைய சிஷ்யர்களுடைய திருவடிகளை, ஏன்னா அந்த சிஷ்யர்கள் எப்படி இருப்பாங்க, ஆச்சாரியன் செஞ்ச மாதிரியே தான் தானும் செய்வாங்க. அவருடைய குணநலன்கள் அப்படியே அவர்களிடம் பிரதிபலிக்கும். அதனால அவர்களுடைய திருவடிகளையும் எனக்கு தலைக்கு ஆபரணமாக நான் வைத்து கொண்டு இருக்கிறேன். அப்படி வைத்து கொண்டு இருப்பதற்கு இந்த நெஞ்சம் உதவி செஞ்சிருக்கு. அடிபணிந்தேன் உன்னை, அப்படி நீ பண்ணியிருக்கியே நெஞ்சமே, நீ இவ்வளோ தூரம் செய்வேன்னு நான் நினைக்கவே இல்லை. அதனால நான் உனக்கு வணங்குகிறேன், நான் உன்னை வணங்குகிறேன். அடியார் பெருமையை அமுதனாருக்கு அவருடைய நெஞ்சு உண்டாக்கியது. அடியார்களுடைய பெருமை இப்படிதானே, அந்த பெருமையெல்லாம் இந்த நெஞ்சம் சொல்லிட்டு இருக்கு. அதனால இதுக்கு தலையலால் கைமாறிலேன் அப்படின்னு நெஞ்சத்தை இவர் வணங்குகிறார். பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை, பேய்ப்பிறவி பூரியரோடுள்ள சுற்றம் புலர்த்தி பொறுவருஞ்சீர் ஆரியன் செம்மை ராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னை சேர்த்ததற்கே. இந்த பாசுரத்துல மூணுலையுமே அவர் நெஞ்சத்தை கொண்டாடுறார். நெஞ்சம் சொன்னபடி கண்டபடி திரியிறது தான் அந்த நெஞ்சம். அது நம்ம சொன்னபடி கேட்டதுனால அந்த நெஞ்சுக்கு ஒரு நன்றி சொல்லி உனக்கு தலையெல்லால் கைமாறில்லை அப்படின்னு சொல்லி நெஞ்சத்தை வணங்குகிறார்.
அடுத்து பாசுரம் 4. என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்தே ஊழி முதல்வனையே பண்ணப் பணித்த ராமானுஜன் பரன் பாதமோ என் சென்னித்தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. முதல் 3 பாட்டுல தன்னுடைய நெஞ்சத்தை அவர் கொண்டாடுறார். அதுக்கு ஒரு நன்றியெல்லாம் சொல்றார். நான் சொன்னபடியெல்லாம் நீ கேட்குறேன்னு சொல்லி நன்றியெல்லாம் சொல்றார். அப்போ அந்த நெஞ்சு கேக்குதான், சரி ஒருவேளை முன்ன ஏற்பட்ட நினைவு, உன்னுடைய பழைய நினைவுகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த உலக இன்பங்கள்லேயே நீ ஆளாக்கி அதிலே உழன்று கொண்டிருந்தி இல்லையா, அந்த முன் நினைவுல மாறுபட்டுட்டேன்னு வையி, உன் கொள்கைக்கு துன்பம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? இப்போ ராமானுஜருடைய திருவடிகளையே சரணம் அப்படின்னு சொல்லி அவர் மேல உட்காந்துட்டு அழகா இந்த காட்டழகிய சிங்கர் கோயிலில் உட்காந்துட்டு அழகா நீ பாசுரம் எழுதிட்டு இருக்கிற அவரை பத்தி. இப்போ உன்னுடைய கொள்கைக்கு ஒரு மாறுபாடு வந்துருச்சுன்னா, ஒரு துன்பம் வந்தா நீ என்ன செய்வ அப்படின்னு அந்த நெஞ்சு கேட்குது. நான் மாறிட்டேன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்குது. கேட்டவுடனே சேச்சேன் அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. எம்பெருமானாருடைய காரணம் கடந்த கருணை, இந்த காரணம்தான் அப்படிங்கிறது கிடையாது, காரணம் கடந்த கருணை, நிர்கேதுக கருணை. அதனால அந்த கருணைக்கு நான் ஆட்பட்டதுனால எனக்கு எந்த கேடும் வராது, நீ தைரியமா இருக்கலாம்னு அதுக்கு சொல்றாரு. என்னை புவியில் ஒரு பொருளாக்கி, என்னைனா தன்னை சொல்லிக்கிறார், நான் இருக்கேனே இந்த பூ உலகத்துல ஒரு பொருளுக்கும் நான் லாயக்கு இல்லாதவன், என்னையும் ஒரு பொருட்டா நினைச்சு என்னை புவியில் ஒரு பொருளாக்கி, ஒன்றுத்துக்குமே உதவாத குப்பைன்னு மூலையில கிடந்தேன், அப்படிப்பட்ட நான் இன்று ராமானுஜருடைய கருணைக்கு ஆட்பட்டு இருக்கேனா அதுக்கு என்ன காரணம்? அவர் என் மீது கொண்ட நிர்ஹேதுக கருணை தான் காரணம். என்னை இந்த உலகத்துல ஒரு பொருட்டா எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமியில்னா இந்த இருள் தரும் ஞாலம், இந்த இருள் சூழ்ந்த அஞ்ஞானம் சூழ்ந்த இந்த உலகம், இந்த உலகத்துல ஒரு பொருளாக்கி ஒரு மதிப்புடைய பொருளாய் எடுத்து காமிக்கிறார். எங்கேயோ கிடந்த என்னை எடுத்து அதெல்லாம் சுத்தம் பண்ணி இதை அழகா கொண்டு வந்து முன்னால நிறுத்தியிருக்காரு. எல்லாரும் பார்க்குற மாதிரி மதிப்புடைய பொருளா என்னை மாத்தி வச்சிருக்காரு. எல்லாரும் என்னை மதிக்கிற மாதிரி தகுதி உடையவனாக செஞ்சு வச்சிருக்காரே ராமானுஜர். செஞ்சு வச்சுட்டு மருள் சுரந்த முன்னை பழவினை, மருள் சுரந்த அப்படின்னா அறியாமையால் சூழப்பட்டிருந்த என்னுடைய பழைய வினைகள், நல்லதும் சரி கெட்டதும் சரி, எது செஞ்சிருந்தாலும் சரி, என்னுடைய பழைய கர்மங்கள் அதையெல்லாம் நீக்கிட்டு வேறு அறுத்து, வேறு இருந்தால் தானே மறுபடியும் முளைச்சி முளைச்சி வரும், மேலாக வெட்டுறது கிடையாது, அடியோட கிட்டி கிழங்கொடு அதை அறுக்கிறார். அறுத்து அந்த வேர் இல்லாம தூக்கி எரிஞ்சிடுறார். அப்போ அந்த தீவினைகள் என்ற செடி என்கிட்ட வராது. நான் செய்த வினைகள், நல்வினையும் சரி தீவினையும் சரி, என்கிட்ட எதுவுமே அண்டாது. வேர் இருந்தால் தானே மறுபடியும் முளைச்சி முளைச்சி வரும். வேரோட அறுத்து எரிஞ்சிட்டு அவர். ஊழி முதல்வனையே, எல்லாவற்றுக்கும் இந்த ஊழி, ஊழிதோர் ஊழின்னு சொல்றோமே, இந்த ஊழிகளுக்கு எல்லாம் இந்த ஊழியில் இருக்கின்ற முதல்வன், இந்த ஊழிக்கு காரணமாக இருக்கின்ற பரமாத்மாவையே, அந்த எம்பெருமானையே. ஊழி முதல்வன்னா இந்த இடத்துல ஸ்ரீமன் நாராயணன் பரமாத்மா அப்படின்னு அர்த்தம். அந்த ஊழி முதல்வனையே பண்ணப்பணித்த, எல்லாரும் அவனை அனுபவிக்கணும், விரும்பி அனுபவிக்கணும், அது அறிவோடு அனுபவிக்கணும். சும்மா அனுபவிக்கிறது கிடையாது. அந்த எம்பெருமான அறிவோடு அனுபவிக்கணும். இந்த புறம் வாசனைகள், புறம்புண்டான வாசனைகள் இருக்கே நமக்கு, இந்த உலக வாசனைகள், இந்த அஞ்ஞானம், இதெல்லாம் விட்டுட்டு எம்பெருமானையே, அந்த ஊழி முதல்வனையே தஞ்சம் அப்படின்னு நாம் அடையணும். அது எல்லாருக்கும் சொல்லணும். மற்ற இந்த உலகத்தில் இருக்கின்ற பற்று பாசங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விட்டுறணும். எல்லாத்தையும் விட்டுரு, விட்டுரு, அவனை மட்டும் நீ பற்று அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லணும்ட்டு தான் இந்த பிரம்மசூத்திரங்களுக்கெல்லாம் விளக்கம் எழுதினார். பிரம்மசூத்திரங்கள், அந்த வேத வியாக்கியானங்கள், கீதையினுடைய விளக்கம், இதெல்லாம் தான் அவர் செஞ்சார். அதையெல்லாம் நம்ம படிச்சாக்கா நமக்கு என்ன ஆகும்? ஓ, ஊழி முதல்வன் இவனைத்தான் நம்ம பற்ற வேண்டும்ங்கிற ஒரு ஞானம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஞானத்தை நமக்கு கொடுத்தவர் ராமானுஜர் எம்பெருமானார். இதுக்கெல்லாம் காரணமான அந்த எம்பெருமானார் நமக்கு கருணை காட்டுவார். பரன் பாதமும் என் சென்னி தரிக்க, என் தலையிலே உத்தமமான அந்த எம்பெருமானாருடைய திருவடிகள் என் தலைக்கு அணியாக நான் வைக்கும்படியாக, சென்னினா தலை, என்னுடைய தலைக்கு அணியாக நான் அவருடைய திருவடிகளை நான் அணிந்து கொள்கிறேன். அந்த மாதிரி அணியும்படி நம்மாழ்வாரும் சொல்லியிருக்காரு. நின் செம்மா பாத பொற்பு தலை சேர்த்து ஒல்லை கைமா துன்பம் கடிந்த பிரானே அம்மா அடியேன் வேண்டுவது ஈதே அப்படின்னு நம்மாழ்வார் வந்து தன்னுடைய திருவாய்மொழியில சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அம்மா அடியேன் வேண்டுவது ஈதே, எது? நின் செம் பொற்பாதம், பொற்பாதங்கள் அதை என் தலையில வைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த மாதிரி இவரும் என் தலையின் மீது வைத்தான். பரன் பாதமும் என் சென்னி தரிக்க வைத்தான். வைத்தான்னா கரணமற்ற கருணை, காரணமே இல்லாத கருணையில என் மீது வைத்திருக்கிறார். எனக்கேதும் சிதைவில்லையே. இதுக்கான இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் எனக்கு ஏதாச்சும் ஒரு அழிவு வருமா? வராது இல்லையா? கண்டிப்பா வரவே வராது அப்படின்னு சொல்றார். எனக்கு ஏதும் சிதைவு இல்லையே, எனக்கு எந்த விதமான அழிவும் வராது, நீ ஒன்றும் வருத்தப்படாதே, உன் கொள்கைக்கு ஏதாவது துன்பம் வந்துருமோன்னு நெஞ்சமே நீ வருத்தப்படாதே. அவர் என்னை இந்த உலகத்துல ஒரு பொருளா மதிச்சு என்னை மற்றவர்கள் மதிக்கும்படியாக செஞ்சிருக்கான். என்னுடைய தீவினைகள் நல்வினைகள் எல்லாத்தையும் அவன் காரணமற்ற கருணையினால அழிச்சிருக்கான். சாதாரணமாக அழிக்கல, வேரோடு அழித்து எறிந்து விட்டான். எல்லாவற்றுக்கும் காரணமாயிருக்கின்ற அந்த ஊழி முதல்வன் அப்படிங்கிறத எல்லாரும் உணர்வதற்காக பிரம்மசூத்திரங்களுக்கு விளக்கம், கீதா பாஷ்யம் போன்ற நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. அதையெல்லாம் படிக்க படிக்க இல்லை இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற அந்த ராமானுஜர் என்னை கைவிட மாட்டார். அதனால அவருடைய திருப்பாதங்களை என் சென்னியிலே நான் அணிந்து கொண்டிருக்கிறேன். அதனால வந்து எனக்கு எந்த வித துன்பமும் எனக்கு வரவே வராது அப்படின்னு நெஞ்சத்துக்கு அவர் கூறுகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார்ஜியர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். நாளை மீண்டும் ஐந்தாவது பாசுரத்திலே நாம் சந்திப்போம். அடியேன் சேலம் ஷியாமலா ராமானுஜதாசி.